ராமரின் ஆட்சி காலம் தர்மத்தின் ஆட்சி என்று போற்றப்பட்டது. ராமர் இவ்வாறு பல ஆண்டு காலம் சிறப்பாக தன் ராஜ்யத்தை ஆண்டார். லட்சுமணன், பரதன், சத்ருக்கனன் மூவருக்கும் தலா இரண்டு ஆண் குழந்தைகள் பிறந்தார்கள். லட்சுமணனின் மகன்கள் இருவருக்கும் அங்கதன், சந்திரகேது என்று பெயரிட்டார்கள். பரதனின் மகன்களுக்கு தட்சன், புஷ்கரன் என்று பெயரிட்டார்கள். சத்ருக்கனனின் மகன்களுக்கு சுதாகு, சுருதசேனன் என்று பெயரிட்டார்கள். பல ஆண்டு காலம் சென்ற பின் பலவிதமான தானங்களும் தர்மங்களும் செய்து வாழ்ந்தவளான ராமரின் தாய் கௌசலை சொர்க்கம் சென்றடைந்தாள். அவளைத் தொடர்ந்து சுமித்ரையும் கைகேயியும் சொர்க்கம் சென்றனர். இவர்களுக்கான பித்ரு தானங்களை ராமர் செய்து முடித்தார். அதன் பின் ஒரு நாள் ராமர் தனது சகோதரர்கள் மூவரையும் அழைத்தார். அவர்களிடம் ராமர், உங்களது மூவரின் மகன்களும் கல்வி கற்று தேர்ந்து விட்டார்கள். அவர்கள் தர்மம் நீதி முறைகளையும் தெரிந்து கொண்டு விட்டார்கள். அங்கதனும் சந்திரகேதுவும் தற்சமயம் ராஜ்யத்தை ஆளும் தகுதி பெற்றுவிட்டனர். இவர்களை ஒரு தேசத்திற்கு முடிசூட்டி அரசர்களாக அமர்த்த வேண்டும். அதனால் எதிரிகளின் தொந்தரவு இல்லாமல் நலமாக இருக்கும் இடமாக பார்த்து இவர்களுக்கு தகுதியான தேசம் எது என்று தெரிந்து கொண்டு வா என்று லட்சுமணனை கேட்டுக்கொண்டார் ராமர். ராமர் இவ்வாறு சொன்னதும் அதற்கு பரதன் பதில் கூறினான். இங்கு காருபதம் என்ற ஒரு அழகிய தேசம் ஆரோக்கியமாக இருக்கிறது. அங்கு அரசனாக அங்கதனை நியமிக்கலாம். அதேபோல் சந்திரகாந்தம் என்ற பெயரில் ஒரு தேசம் இருக்கிறது. அங்கு சந்திரகேதுவை அரசனாக நியமிக்கலாம் என்றான். அதன் பின் பரதன் சொன்னபடியே அங்கதனையும் சந்திரகேதுவையும் அரசனாக்கி முடிசூட்டினார் ராமர். அங்கதனுக்கு லட்சுமணனும் சந்திரகேதுவுக்கு பரதனும் சென்று நிர்வாகம் செய்வதை பற்றி சொல்லிக் கொடுத்தார்கள். இப்படி மேலும் சில காலம் சென்றது. லட்சுமணன், பரதன், சத்ருக்கனன் மூவரும் ராமருக்கு சேவை செய்வதையே தங்கள் பாக்கியமாக கருதி வாழ்ந்து வந்தனர். மூவரும் அரசு நிர்வாகத்தை ஒற்றுமையாக செய்து வந்தனர். இப்படி இருக்கும்போது ஒரு நாள் யமதர்மர் முனிவரின் வேடத்தை தரித்து அயோத்தி அரண்மனை வாசலில் வந்து நின்றார்.
வாசலில் வந்து நின்ற முனிவரை லட்சுமணன் வரவேற்றான். லட்சுமணனிடம் முனிவர் வேடத்தில் இருந்த யமதர்மன், நான் ராமரை பார்க்க வேண்டும், அவரிடம் சென்று அனுமதி பெற்று வா என்று கேட்டுக்கொண்டார். ராமரிடம் சென்ற லட்சுமணன், முனிவர் ஒருவர் வந்திருக்கிறார், யார் என்று தெரியவில்லை, தங்களை காண அவர் அனுமதி கேட்கிறார் என்று அவரிடம் தெரிவித்தான். இதை கேட்ட ராமர் முனிவரை காண அரண்மனை வாயிலுக்கு வந்தார். மிகுந்த தேஜசுடன் இருந்த முனிவரை கண்ட ராமர் அவருக்கு தக்க மரியாதை செய்து அவரை வரவேற்றார். ராமரின் மரியாதைகளை ஏற்றுக்கொண்டு அவரை வாழ்த்தினார் முனிவர் வேடத்தில் இருந்த யமதர்மன். பின் ராமர் முனிவரிடம் பேச ஆரம்பித்தார். மகா முனிவரே, தாங்கள் வந்த நோக்கத்தை சொல்லுங்கள். என்னால் தங்களுக்கு என்ன காரியம் ஆக வேண்டும்? தயங்காமல் கேளுங்கள், என்னால் இயன்றதை செய்கிறேன் என்றார் ராமர். அதற்கு முனிவர் ராமரிடம், நான் உனக்கு ஒரு செய்தி கொண்டு வந்திருக்கிறேன். அதை உன்னிடம் சொல்ல வேண்டுமானால் அதை சொல்வதற்கு முன்பாக நீ எனக்கு ஒரு உத்திரவாதம் கொடுக்க வேண்டும். நீ அதற்கு சம்மதித்தால் நான் அதை சொல்கிறேன் என்றார். ராமரும் அதற்கு சம்மதித்தார். பின் முனிவர் வேடத்தில் இருந்த யமதருமன் ராமரிடம், நாம் பேச ஆரம்பித்ததும் இடையில் நம்மை யாரும் பார்த்தாலோ நாம் பேசுவதை கேட்டாலோ நீ அவர்களை கொன்றுவிட வேண்டும் என்றார். உடனே ராமர் லட்சுமணனிடம் சென்று, வாசலில் நீ காவலுக்கு நில், மற்ற காவல்காரர்களை அனுப்பிவிடு. நாங்கள் உள்ளே பேசிக்கொண்டிருக்கும் போது யார் இடையில் வந்தாலும் அவர்களை கொல்வதற்கு நான் கட்டளையிட வேண்டியிருக்கும். ஆகையால் எச்சரிக்கையுடன் காவலுக்கு இரு என்று லட்சுமணனிடம் சொல்லிவிட்டு முனிவருடன் தனது தனி அறைக்கு வந்தார் ராமர். பின் ராமர் முனிவரிடம், இனி நீங்கள் கொண்டு வந்த தகவலை என்னிடம் சொல்லலாம். நமக்கு இடையில் யாரும் வரமாட்டார்கள். நீங்கள் கொண்டு வந்த தகவலை கேட்க நான் ஆவலாக இருக்கிறேன், சொல்லுங்கள் என்றார். இப்போது ராமரிடம் பேச ஆரம்பித்தார் முனிவர் வேடத்தில் இருந்த யமதர்மர். பிரம்மதேவர் என்னை உங்களிடம் அனுப்பி வைத்தார். சகலத்தையும் சம்ஹாரம் செய்யும் காலன் நான். உயிராக பிறந்தவர்களின் இறுதி காலத்தில் அவர்களை அழைத்து சென்று விடுவது எனது தொழில். ராவணனால் உலகில் மக்கள் பயந்து நடுங்கினார்கள். அதனால் அவர்களை காக்க விஷ்ணுவாகிய தாங்கள் மனிதனாக பிறக்க திருவுள்ளம் கொண்டீர்கள்.
நூறாயிரம் வருடங்கள் மேலும் பல நூறு ஆண்டுகள் நீங்கள் இங்கு வாழ்ந்து விட்டீர்கள். இந்த யுகத்திற்கான மனிதர்கள் கணக்கில் பூரண ஆயுள் இது. இப்போது நீங்கள் உங்களின் இருப்பிடமான வைகுண்டத்திற்கு திரும்பி செல்லும் காலம் நெருங்கி வந்துவிட்டது. அதனால் நீங்கள் உடனடியாக வைகுண்டம் திரும்பலாம். இல்லையென்றால் தங்களின் விருப்பம் போல் மேலும் சில காலம் இங்கு நீங்கள் தங்கியிருக்கலாம். முடிவு உங்களுடையது. இந்த செய்தியை பிரம்மா என்னிடம் சொல்லி அனுப்பினார் என்று ராமரிடம் சொல்லி முடித்தார் முனிவர் வடிவில் வந்த யமதர்மர். இப்போது ராமர் முனிவரிடம் பேச ஆரம்பித்தார். நீங்கள் பிரம்மாவிடமிருந்து அற்புதமான செய்தியை கொண்டு வந்துள்ளீர்கள். உங்களுக்கு நன்மை உண்டாகட்டும். பிரம்மாவின் இந்த கூற்றுக்கு நான் சம்மதம் தெரிவிக்கிறேன். அரசனுக்கான இந்த பதவியை உரியவர்களிடம் ஒப்படைத்துவிட்டு விரைவாக நான் இங்கிருந்து கிளம்புகிறேன் என்றார் ராமர். இப்படி ராமரும் முனிவரும் தனியாக பேசிக் கொண்டிருக்கும் போது தவ வலிமை மிக்க துர்வாச முனிவர் அங்கு வந்தார். அவருக்கு தகுந்த மரியாதைகள் செய்து அவரை வரவேற்றான் லட்சுமணன். பின் துர்வாச முனிவர் லட்சுமணனிடம், நான் ராமரிடம் முக்கியமான தகவலை சொல்ல வேண்டும். எனவே நான் விரைவில் அவரை பார்க்க வேண்டும் என்று ராமரின் அறைக்குள் செல்ல முயற்சித்தார் துர்வாச முனிவர். இதனை கண்ட லட்சுமணன் துர்வாச முனிவரிடம் பணிவாக பேச ஆரம்பித்தான். லட்சுமணன் துர்வாச முனிவரிடம், ராமர் மிகவும் முக்கியமான வேலையில் ஈடுபட்டிருக்கிறார். இடையில் யாருடைய குறுக்கீடும் இருக்கக்கூடாது என்று எனக்கு கட்டளையிட்டுள்ளார். எனவே தங்களுக்கு என்ன காரியம் ஆக வேண்டும் என்று என்னிடம் சொல்லுங்கள். என்னால் இயன்றவரை அதை நான் உங்களுக்கு செய்து கொடுக்கின்றேன். என்னிடம் சொல்ல இயலாது என்றால் ராமரின் அனுமதிக்காக நீங்கள் சிறிது நேரம் காத்திருங்கள் என்று மரியாதையுடன் கூறினான். இதை கேட்ட துர்வாச முனிவர் கோபம் கொண்டார். ஆத்திரம் கண்களை மறைக்க கண்களாலேயே லட்சுமணனை எரித்து விடுபவர் போல பார்த்தார் துர்வாச முனிவர். ராமனிடம் துர்வாச முனிவர் வந்திருப்பதாக உடனடியாக சென்று சொல். இல்லையென்றால் ராமருடன் சேர்த்து இந்த நாட்டையும் இந்த நாட்டின் மக்களையும் உன்னையும் உங்களை சார்ந்த உறவினர்களையும் உங்களுடைய சந்ததிகளையும் சேர்த்து அனைத்தையும் என் தவ பலத்தால் பொசுக்கி விடுவேன் என்றார் துர்வாச முனிவர்.
அதிபயங்கரமாக துர்வாச முனிவரிடமிருந்து வந்த இந்த வார்த்தைகளை கேட்டதும் லட்சுமணன் திடுக்கிட்டு நின்றான். பின் லட்சுமணன் சிறிது நேரம் யோசித்தான். ராமரின் கட்டளைப்படி என் ஒருவனுக்கு மரணம் வந்தால் பரவாயில்லை, நாட்டையும் மக்களையும் காப்பாற்ற வேண்டும் என்று தீர்மானம் செய்து கொண்ட லட்சுமணன் உடனே ராமரின் அறைக்குள் சென்று துர்வாச முனிவர் வந்திருக்கும் செய்தியை ராமரிடம் தெரிவித்தான். லட்சுமணன் சொன்னதை கேட்டதும் ராமர் முனிவர் வேடத்தில் வந்திருந்த யமதர்மரை அனுப்பிவிட்டு துர்வாசரை வணங்கி வரவேற்று என்ன காரியம் சொல்லுங்கள் என்று கேட்டார். அதற்கு துர்வாச முனிவர் ராமரிடம் கூறினார், இன்றுடன் நான் ஆயிரம் வருடங்கள் உணவு உண்ணாமல் தவம் செய்து முடித்துள்ளேன். அதனால் இப்பொழுது எனக்கு நல்ல உணவு வேண்டும். உன்னால் முடிந்தவரை எனக்கு உணவு கொடுக்க ஏற்பாடு செய் என்றார். இதை கேட்ட ராமர் அவசரமாக முனிவரின் உணவிற்கான ஏற்பாடுகளை செய்தார். அமிர்தத்திற்கு இணையான அந்த உணவை உண்ட துர்வாச முனிவர் திருப்தி அடைந்தார். பின் ராமரை வாழ்த்திவிட்டு துர்வாச முனிவர் தன் ஆசிரமத்திற்கு சென்றார். துர்வாச முனிவர் சென்ற பின் யமதர்மனின் எச்சரிக்கை ராமருக்கு ஞாபகம் வந்தது. அதனை நினைத்து ராமர் மிகவும் வேதனைக்குள்ளானார். அதனால் ராமர் தலை குனிந்தபடி என்ன செய்வது என்று தெரியாமல் நின்றார். யமதர்மரின் எச்சரிக்கை சொல் திரும்ப திரும்ப ராமரின் மனதில் வந்து அது அவரை அலைக்கழித்தது. ராமரின் இந்த மனநிலையை அறிந்து கொண்ட லட்சுமணன் ராமரிடம் பேச ஆரம்பித்தான். கொடுத்த வாக்கை நிறைவேற்றாத அரசர்கள் நரகம் செல்வார்கள் என்பது நியதி. அதனால் நீங்கள் எனக்கு தண்டனை கொடுங்கள். முனிவருக்கு கொடுத்த வாக்கின்படி மரண தண்டனையே எனக்கு கொடுத்து தர்மத்தை காப்பாற்றுங்கள். என்னை பற்றி நீங்கள் வருந்தாதீர்கள். என்னுடைய மரணம் பிரம்மாவால் நான் பிறக்கும்போதே நிர்ணயிக்கப்பட்டு விட்டது. அதை யமதர்மர் நிறைவேற்ற காத்திருக்கிறார். நான் இறந்த பிறகு சில நாட்கள் உங்கள் மனம் மிகவும் வருத்தமாகத்தான் இருக்கும். அதன் பிறகு அனைத்தும் சரியாகிவிடும் என்றான் லட்சுமணன். மிகவும் தர்ம சங்கடமான நிலைக்கு உள்ளான ராமர் குலகுரு வசிஷ்டரை வரவழைத்து நடந்தவைகள் அனைத்தையும் அவரிடம் கூறி ஆலோசனை கேட்டார். இப்போது ராமரிடம் வசிஷ்டர் பேச ஆரம்பித்தார். அரசன் தான் கொடுத்த வாக்கை நிறைவேற்றியே ஆக வேண்டும். கொடுத்த வாக்கை மீறுவது தர்மத்திற்கு புறம்பானது. அரசன் ஒருவன் தர்மத்தை மீறினால் அந்த நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் மிக பெரிய கேடுகள் வந்து சேரும். அதனால் லட்சுமணனை தியாகம் செய்து உன்னுடைய தர்மத்தை நிலைநிறுத்து என்றார் வசிஷ்டர்.
அதன் பின் ராமர் தீவிரமாக யோசனை செய்து ஒரு முடிவு செய்து லட்சுமணனை வரவழைத்தார். பின் லட்சுமணனிடம் ராமர், முனிவருக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்ற வேண்டிய கட்டாயத்தில் நான் இருக்கிறேன். அதனால் இப்போது உன்னை எனது தம்பி என்ற நிலையில் இருந்து நான் தியாகம் செய்கிறேன். உன்னை கொல்வதை விட நீ என்னை விட்டு பிரிந்து இருப்பது மரண தண்டனையை விட கொடுமையானது என்று நான் எண்ணுகிறேன். அதனால் அதனை நிறைவேற்ற நீ உடனே நாட்டை விட்டு வெளியேறு. நீ இனி என்னை பார்க்க முயற்சிக்க வேண்டாம் என்றார் ராமர். ராமர் சொன்னதை கேட்ட லட்சுமணன் மனம் வேதனை அடைந்து கண்களில் நீர் தளும்ப அங்கிருந்து வெளியேறினான். பின் லட்சுமணன் தன் வீட்டு பக்கம் செல்லாமல் நேராக சரயு நதிக்கு சென்றான். அங்கு நீரில் மூழ்கி தன் சுவாசத்தை வெளிவிடாமல் அடக்கிக் கொண்டான் லட்சுமணன். மூச்சை அடக்கி நீரினுள் கிடந்த லட்சுமணனை பார்த்து இந்திரனும் அவனுடன் வந்த தேவகணங்களும் ரிஷிகளும் பூமாரி பொழிந்தனர். பின் இந்திரன் லட்சுமணனை தூக்கி தேவலோகத்தில் சேர்ப்பித்தான். விஷ்ணுவின் நான்கில் ஒரு பாகம் வைகுண்டம் வந்துவிட்டது என்று தேவர்கள் அனைவரும் மகிழ்ந்து கொண்டாடினார்கள்.